வணக்கம். இன்று நாங்கள் சிகரம் நிறுவனம் ஊடாக இந்த EEKAN MEDIA ஊடக சந்திப்பு ஒன்றை மேற்கொள்வதற்காக வருகை தந்திருக்கின்றோம். என்னுடன் கூட நாகர்கோயில் அம்பன் குடத்தனைக்குரிய சிகரத்தினுடைய மக்கள் சேவை ஆற்றி வருகின்ற அன்பு தம்பி அவர்கள் இணைந்திருக்கிறார். இந்த சிகர நிறுவனம் தொடர்பாக சில விடயங்களை நாங்கள் குறிப்பிட்டே ஆக வேண்டும். நாங்கள் கல்வி சமுதாயமாக வடமராட்சி கிழக்கிலே கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து பல வேலைகளை எங்களை போன்ற கல்வி சார்ந்தவர்கள் சேர்ந்து நிறைய வேலை திட்டங்களை செய்திருக்கிறோம். இருந்தாலும் இந்த யுத்தம் முடிந்து மீள்குடியேற்றத்துக்கு பிறகு எங்களுடைய பிள்ளைகள் ஒரு மாலை நேர கல்விகளை தொடர்வதற்கு ஒரு பிரச்சனையாக இருந்தது. ஏனென்றால் ஒரு போக்குவரத்து பிரச்சனை, சரியான ஒரு இடர்பாடுகளாக இருந்தது. அது நாங்கள் வேறு வேலை திட்டங்களை செய்திருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பத்தாம் மாதம் பதினாறாம் திகதி இந்த சிகரத்தை நாங்கள் ஆரம்பித்தோம். இந்த சிகரம் என்ற பெயரை வைத்தவர் இன்று சிரேஷ்ட ஆசிரியர் ஆலோசகராக வடமராட்சி வலயத்திலே தமிழ் பாட ஆசிரியராக இருக்கின்ற திருமதி மதிப்பார்ந்த வளர்மதி அம்பிகபாகன் அம்மா தான் அந்த பெயரை எங்களுக்கு வைத்து, சிகரம் என்பது இது உயரமாக போகும், இது கல்வியில் உயரும், சேவையில் உயரும் என்று ஒரு கொள்கை கிணங்க அவ இந்த பேரை நாங்கள் கேட்டுக்கொண்டு வைத்து தந்தார். அதன்படி இன்று ஒன்பதாவது வருடம் தாண்டி பத்தாவது வருடத்திலே பயணிக்கிறோம். எங்களுடைய பணிகள் கல்வி, பின்னர் கலை, கலாச்சாரம், விளையாட்டுத்துறை, ஏழை மக்களுக்கான உதவி, சிறுவர்களுக்கான உதவி, பல்கலைக்கழகம் செல்ல முடியாமல் இருக்கிற மாணவர்களுக்கான உதவி, யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கான உதவி, ஏனைய சமூக கலை சமூகத்தில் என்னென்ன அனர்த்தங்கள், இயற்கை அனர்த்தங்கள், மற்றது அவசர நிலைமைகள் மக்களுக்கு ஏற்படுதோ, உங்களுக்கு தெரியும் கடந்த ரெண்டு வெள்ள பிறகு ஏற்பட்டது. இந்த முறை ஒன்று, அதுக்கு முதல் முறை ஒன்று. சிகரத்தின் இணையதள முகவரியில் நீங்கள் போய் பார்க்கலாம் நாங்கள் மக்களுக்கு என்னென்ன செய்கிறோம். சரிதானே? நாங்கள் வந்து எங்களை நிறுவன கொள்கை என்னென்னு கேட்டால், நாங்கள் வந்து யார்கிட்டையும் பணத்தை தாங்கொண்டு கேட்க மாட்டோம். அப்படி கேட்குற இல்லை. இதை வந்து நடத்துகிறவர் வந்து ஆஸ்திரேலியாவில் வாசிக்கிறார். அவர் வந்து தன்னுடைய மாத சம்பளத்திலிருந்து ஒரு பகுதியை எப்பயாலும் இருந்துட்டு எங்களுக்கு தருவார். முந்தி தொடர்ச்சியாக தந்தவர், இப்போ அவர் வயசு கூடினதால தருவார். அதை வச்சுக்கொண்டு நாங்கள் எந்த பிள்ளைக்கு உண்மையாக அந்த அவசியம் தேவை, எங்கு செமினார் நடத்தணும். இன்றைக்கு காலங்காலமாக நாங்கள் செய்யலாம் அவர்களை. இன்றைக்கு உடுத்துற மகாவித்தியாலயம், உடையார்கட்டு மகாவித்தியாலயம், இங்கே செம்பியம்பேட்டை ஆத்தாக்கா பாடசாலை போன்றவற்றில் பாடசாலைக்குள்ளே துணைக்கழகங்கள் அனுமதியோடு செயலமர்வுகளை வைத்திருக்கிறோம். மாணவர்கள் உயர்நிலை கடந்திருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த சிகரத்தில் படித்து பல்கலைக்கழகம் போனவர்கள் எத்தனையோ பேர், திரியே எடுத்தவர்கள் எத்தனையோ பேர், நைனே எடுத்தவர்கள் எத்தனையோ பேர், சித்தியடைந்து போய் வந்தவர்கள் இந்த பத்து வருடங்களை நோக்குவோமானால் அவர்களே காணும் இந்த சிகரத்தை காட்டியெழுப்பது. அனைவரும் நம்பிக்கையோட அன்போட தான் இன்றும் பயணிக்கிறார்கள். இன்று சிகரத்தில் படிப்பிக்கிற வளவாளர்கள் அனைவரும் பேராதனை பல்கலைக்கழகம், யாழ் பல்கலைக்கழகம், ஏனைய பல்கலைக்கழகங்களை சகல துறையில முடிச்சுட்டு வந்து எங்கள்கிட்ட படித்து வளர்ந்து முடிச்சுட்டு வந்து இன்றைக்கு வளவாளர்களாக ஆசிரியர்களாக சேலமர்கள் இந்த முறை பரீட்சைக்கு கூட நடத்துகிறார்கள், நடத்த போகிறார்கள். எனவே இவ்வாறு வடபுலத்திலே நாங்கள் எங்களால் முடிஞ்ச பங்களிப்பு, ஒரு மனிதன் தன்னால் ஏழுமானதை தான் கொடுக்கலாம். இதை நாங்கள் கல்வி சமுதாயமாக என்னுடைய ஆசிரியர் அணி, கல்வி அதிகாரிகள், சமூக மட்ட அமைப்புகள் எல்லாரும் இணைந்து நாங்கள் இதை செயற்படுத்தி வருகிறோம். இந்த சிகரத்துக்கு இன்றும் இறைவனுடைய அருள் இருக்கிறதால ஒன்பது வருடம் தாண்டி நாங்கள் பத்தாவது வருடமாக மக்கள் பணியாற்றுகிறோம். எங்களோட பணிகளில் முக்கியமானது கல்வி பணி. இந்த முறை கூட சிறு சிறு கிராமங்களில் குழுக்களான மாணவர்களுக்கு சேலமர்கள் நடக்கிறது. பெரிய சேலமர்களுக்கு எங்களிடம் கேட்கப்பட்டிருக்கிறது, செய்வோம். மல்டிமீடியா, ஸ்மார்ட் போன்ற நவீன வசதிகளை பயன்படுத்தி கடந்த காலத்திலே பாடசாலைகளுக்குள்ளே நாங்கள் சேலமர்களை வைத்தது எங்களுடைய சகல தளத்திலையும் இருக்கிறது, ஆதாரங்கள் சகலதும் இருக்கிறது. எனவே நாங்கள் மக்களுக்கான பணியை எங்களுக்கு இவர்களைப் போல நிறைய பேர் எங்களோட இணைந்திருக்கிறதால நாங்கள் துணிந்து செய்வோம், மக்களுக்கு உதவி செய்வோம். மக்களுக்கு உதவி செய்கிறதான் எங்களை நிறுவனம். எங்களால் முடிஞ்சதை செய்வோம், முடியுமானதை செய்வோம். இப்போ ஒரு கிராமத்தில் ஐம்பது பேருக்கு நம்ம கொடுக்கணும்டா நாங்கள் சொல்ல போகிறோம் பத்து குடும்பத்தை நாங்கள் தரலாமண்டு அந்த பத்துக்கும் கிராம அலுவலர் ஊடாக கதைத்து கொடுப்போம். மற்றும் மிக்க மிதிய அரசாங்கம் அல்ல ஏனைய அமைப்புகள் பார்க்கும். இதுதான் எங்களுடைய வேலை. ஆனால் இவ்வாறு இன்று நாங்கள் பல தரப்பட்ட உயர் அதிகாரிகளாலையும் பெரியவர்களாலையும் எங்களுடைய குழு கல்விக்குழு இருக்குது, விளையாட்டு குழு இருக்குது, எல்லாம் படித்த உயர்நிலையில் யாழ் நகரத்தில் இருக்கிற பிரபல ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், வரலாற்றுத்துறை பேராசிரியர்கள் இருக்கிறார்கள், விரிவுரையாளர்கள் என்று நிறைய பேர் எங்களோடு இணைந்திருக்கின்ற இந்த நேரத்திலே சிறு ஊடகவியலாளர் என்று சொல்லப்படுற பலர் எங்களை பேரை கொச்சப்படுத்துவதற்காக பேக் ஐடிகளை வைத்து மற்றது பெயர் குறிப்பிடாமல் அல்லது பெயர் குறிப்பிட்ட என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு கூட பல அழுத்தங்களை விட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய தகுதியை பார்த்தால் அவர்கள் நான் நினைக்கிறேன் ஒரு தரம் எட்டு ஒன்பதுக்கு மேலே கல்வி கற்கவில்லை. ஆனால் கமராவை தூக்கி கொண்டு ஊடகம் என்று சொல்லிக்கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு ஏதோ சுயாதீனமோ ஏதோ ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தாலும் நாங்கள் அது சம்பந்தமாக பரிசீலனை செய்து வரோம். ஏனென்றால் கௌரவ தலைவர்களையும் அரச பல பயிற்சிகள் பட்டங்களை முடித்த ஆசிரியர்களையும் அல்லது சமூகத்தில் இருக்கிற பல திணைக்களங்களையும் அரசியல் தலைவர்களையும் பல்வேறுபட்ட உயர் தரத்தில் இருக்கிறவர்களையும் அவமானப்படுத்தி செய்தி எழுதுகிறார்கள். சில நேரம் தனக்கு பிடித்த நேரம் பிடித்த வசனத்தை போடுகிறார்கள். இது கூடாது. எனக்கு கூட வாட்ஸ்அப்புக்கு அன்றைக்கு போட்டிருந்த ஒருவர் போட்டிருக்கிறார், ஆவணம் இருக்கிறது இதில் போனில், நீர் ஒரு ஆசிரியராண்டு போட்டிருந்தார். திருப்பி இப்போ எந்த ஒரு சம்பவத்தில் போட்டிருக்கிறப்படுகிறது நீர் ஒரு மடையனண்டு. நான் முடித்தது கல்விமானி பட்டம், அடுத்தது ஆசிரியர் கலாசாலை, அடுத்தது உதவி மாவட்ட ஆணையாளராக இருக்கிறேன் கவுன்சில். அதை விட எஸ்எல்ஆர்சின்ற ஒரு பிரிவின்ற தலைவராக இருக்கிறேன் நான் ஒரு பகுதிக்கு. அதை விட ஏனைய சிறு சிறு அமைப்புகளில் இருந்திருக்கிறேன். ஜிடி செல்ல முந்தி இருந்த நான் சமூக அமைப்புகளில் இருந்திருக்கிறேன். இப்பயும் இருந்து மக்களுக்கு உதவுறேன். இறைவன் இந்த நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நாலு வயதுக்கான வாழ்ந்து மக்களுக்கு உதவி செய்ய எனக்கு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறார். எனவே இவ்வாறு இவர்களோட வயது ஒப்படைக்க கூட நாங்கள் பதினாலு பதினஞ்சு வயசு வித்தியாசம். எங்களை டேய் மடையா அப்படியெல்லாம் போடுகிறார்கள். அதிசயமாக இருக்கிறது. எத்தனையோ பேர் மக்களுக்கு சேவையாற்றுகிறார்கள். அந்தந்த இடத்துல அந்தந்த ஆட்கள் மரியாதை கொடுத்து தான் பணியாற்றுகிறார்கள். உண்மையில பாராட்டுறேன். அவர்கள் எதிர்காலத்தில் நல்லா இருப்பார்கள். சிகரமும் அவர்களோட பணியாற்றும். அதே போல இந்த மீடியாக்கள், எந்த மீடியா சரியா இயங்குதோ அந்த மீடியாவுக்கு நாங்கள் எதிர்காலத்தில் கை கொடுப்போம். அவர்கள் எங்களை எதிர்பார்க்க மாட்டார்கள். ஆனால் ஒரு மீடியா ஊடகவியலாளன்றவன் பல இவ்வளவோ துன்பங்களை சுமந்து தான் இந்த ஊடக பணியை செய்யலாம். எனவே நாங்கள் எதிர்காலத்தில் அந்த ஊ எங்களை நிறுவனத்தோட இணை இணைஞ்சிருக்கிற இணைய இருக்கிற ஊடக பணி செய்ய இருக்கிறவர்கள், சர்வதேச அனுமதியை பெற்றவர்கள், பதிவு செய்யப்பட்டவர்களுக்கு நிச்சயம் சிகரம் அவர்களோடு இணைந்து பணியாற்றும் நேர்மையான பணியை செய்கிறோம். இவர்கள் சொல்கிற மாதிரி எந்த போலியும் எந்த விடயமும் இல்லை. நிதி தொடர்பாக நான் குறிப்பிட்டு விட்டேன். நாங்கள் யார்கிட்டையும் கேட்க போகிறதும் இல்லை, கேட்டதும் இல்லை. இன்றைக்கு நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். கேப்பாப்புலவிலே உண்ணாவிரதம் இருந்தார்கள் காணி கோரி எங்களுடைய தாயக உறவுகள். உடனடியாக வாகனத்தை எல்லாம் நாங்கள் எங்களுடைய அணி போய் மூப்புத்ததில் இருக்கிறது அவர்களுக்கு தேவையான உலர்ணவுப் பொருட்களை வழங்கியிருக்கிறோம். மூ கலைமகள் மகாவித்தியத்தில் முல்லைத்தீவை பற்றி கதைக்கிறேன். நான் வடமராட்சி கிழக்கு வீல் சேர் பிள்ளைகளுக்கு போய் நிறைய உதவி செய்திருக்கிறோம். அதை விட வசதி கட்டணங்களை கட்ட முடியாத பிள்ளைக்கு பண உதவியை கொடுத்துருக்கிறோம். இவ்வாறு வார்த்தைகளால் வடிக்க முடியாத வேலைகளை நாங்கள் இவ்வளவு காலமும் செய்திருக்கிறோம். ஆனால் எனவே இறைவன் தொடர்ந்து அருள் புரிவார் எங்களுக்கு. நாங்கள் கடவுளை நம்பித்தான் வேலை செய்வோம், மனிதரை நம்பி அல்ல. இறைவன் எங்களுக்கு சந்தர்ப்பத்தை தருவார். இந்த போன புயலுக்குள்ள கூட நாங்கள் முழு இடம் இந்த நாகர்கோவில் அன்பு இருக்கிறார். அங்கே வடமராட்சி கிழக்கில் எங்களால் முடிந்த கிராமங்களுக்கு வெள்ளம் பாய பாய அதுக்குள்ள போய் குழந்தைகளை மீட்டு எங்களுக்கான முடிந்த உதவியை செய்திருக்கிறோம். மீண்டும் எங்களுடைய பணி தொடரும். இந்த ஏகன் மீடியாவின் பணி சிறக்க வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்தும் சிகரத்தினுடைய சேவைகள் முழு இடமும் பரவலாக்கப்படும். இது ஒரு சிறந்த ஊடகமாக மேலும் அனைத்து பிரதேசங்கத்தையும் மிளிர இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சிகரத்தின் முக்கிய கருத்துக்களை நாங்கள் வழங்குவதற்காக இன்று நாங்கள் ஏகன் மீடியாவுக்கு வருகை தந்திருக்கின்றோம். என்னோடு இருக்கின்றவர் உங்களுக்கு தெரியும், எல்லோரும் அறிந்த விடயம், ஒரு மகத்தான ஒரு ஆசிரியரை எங்களுக்கு இந்த சிகரம் தந்திருக்கின்றது. உண்மையிலேயே இவருடைய அர்ப்பணிப்புகள் சிகரத்துக்கு உண்மையிலேயே தேவை என்ற ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் இவர் எங்களோடு வடமராட்சி மட்டுமில்லை, எங்கள் இலங்கை பூராகவும் நாங்கள் பலதரப்பட்ட வேலைப்பாடுகளை இந்த சிகரத்தினூடாக ஏற்படுத்தி வருகின்றோம். அதற்கு பல தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை நாங்கள் உடைத்து அதற்கு நாங்கள் எந்த ஒரு கருத்துக்களையும் நாங்கள் தெரிவிக்காமல் எங்களுடைய பயணம் வந்து ஒரு நேரான பயணம். இதற்கு யாரும் எந்த தடைகள் வந்தாலும் நாங்கள் அந்த தடையை உடைத்து எங்களுடைய இந்த சிகரம் பயணிக்கும் என்பதனை நாங்கள் இந்த இடத்தில் கூறுகின்றோம். தற்சமயம் நாங்கள் எங்களுடைய மதிப்புக்குரிய உதயர் பாஸ்கர் அவர்கள் கூறியது போல எங்களுடைய வேலை திட்டங்கள் வந்து கடந்த காலத்திலும் கூட இந்த டித்வா புயல் காரணத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனுறவு பொதிகள், அது மட்டுமல்லாமல் பண உதவிகள், அது இல்லாமல் அத்தியாவசிய அடிப்படை மனித மக்களுக்கு மனிதர்களுக்கு தேவைப்பட்ட அடிப்படை விஷயங்களை நாங்கள் அந்த ஒவ்வொரு கிராமங்களாக எங்களுடைய இணைப்பாளர்களை வைத்திருந்த, அதாவது நாகர்கோவில் இணைப்பாளர் என்ற வகையிலேயும் அது சம்பந்தமாக அனைத்து ஒவ்வொரு மாவட்டங்களிலேயும் தலைவர்களையும் அவர்களுக்கான ஒவ்வொரு கிராமத்தினுடைய இணைப்பாளர்களையும் நாங்கள் ஒருங்கிணைத்து இந்த சிகரத்தினூடாக அனைத்து வேலைகளையும் செய்வது வழமை. அதுபோல முக்கியமாக நாங்கள் கல்விக்கு கரம் கொடுப்பதே இந்த சிகரத்தின் நோக்கம் அதிகம். ஏனென்றால் இப்போது காலங்களிலே ஊடகங்களோட தற்சமயம் இந்த மக்கள் வந்து படுகின்ற துன்பங்கள் நீங்கள் பார்க்கக்கூடிய யாருக்கும் அதிகமாக இளைஞர்கள் யுவதிகள் போதைக்கு அடிமையாகி போகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் போன், அதாவது தொலைபேசியினூடாக தங்களுடைய நேரங்களை அதிகமாக வீண் விரயமாகின்றார்கள். ஆனால் இந்த எங்களுடைய சிகரத்தின் ஊடாக நாங்கள் ஒவ்வொரு இணைப்பாளர்களின் ஊடாக எங்கள் கிராமங்கள் மத்தியிலே நாங்கள் ஒரு விழிப்புணர்வை ஊட்டுகின்ற ஒரு செயற்பாடை இப்போது ஆரம்பித்திருக்கின்றோம். அவர்களுக்கான கல்வி திட்டங்களை வளப்படுத்துகின்றோம். அவர்களுக்கான அந்த வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பதற்கான அதிக அரசாங்கத்தோடு இணைந்த ஒரு சிகரமாக இருப்பதனால் நாங்கள் அதிகமான வேலை திட்டங்களை அரசாங்கத்தினூடாக நாங்கள் பெற்றுக் கொடுப்பதற்கும் இந்த சிகரம் ஒரு பாடுபட்டு கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இனி வருகின்ற காலங்களிலே வளர்ந்து வருகின்ற ஒவ்வொரு இளைஞர்களும் இப்போது இந்திய இப்போ தற்போதைய இருக்கின்ற அரசாங்கம் எடுத்த ஒரு முடிவு போல, அதாவது இந்த போதையிலிருந்து எங்களுடைய நாட்டை மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரு கோட்பாடு போல நாங்களும் இந்த சிகரத்தினூடாக மக்கள் மத்தியிலே வருகின்ற ஒவ்வொரு பிரஜைகளும், அதாவது இலங்கையில் பிறக்கின்ற ஒவ்வொரு பிரஜைகளும் நல்ல பிரஜைகளாக மிளிர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு நாங்கள் செயற்பாடுகளை செயற்படுகின்றோம். எந்த தடை வந்தாலும் இந்த சிகரம் உடைத்து ஒரு சரியான நேர்கோட்டு பாதையிலே நாங்கள் செல்வோம் என்பதனை கூறிக்கொண்டு இந்த மீடியாவிலே நாங்கள் தெரியப்படுத்துவது என்னென்றால், இனி வருகின்ற காலங்களிலும் நாங்கள் நிகழ்ச்சி திட்டத்தின் ஊடாக, அதாவது ஒவ்வொரு கிராமங்களாக கல்வியிலே கஷ்டப்படுகின்ற, அதாவது கல்வியை தங்களால் படிக்க முடியாமல் இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளும் எம்மோடு, அதாவது சிகரத்தினூடாக தொடர்பு கொண்டு ஏதாவது, அதாவது உங்களோட ஒவ்வொரு கிராமங்களூடாக நாங்கள் இந்த சிகரத்தினுடைய தலைவர்களை உட்படுத்த போகின்றோம். சில சில கிராமங்களில் இன்னும் அது சம்பந்தமாக நாங்கள் இப்போது நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அது சம்பந்தமாக நாங்கள் விரைவிலே அந்த கஷ்டப்படுகின்ற பிள்ளைகளை நாங்கள் கருத்தில் கொண்டு அவர்களுக்கான அடுத்தடுத்த நடவடிக்கைகளை இந்த சிகரம் செய்யும் என்பதனை நீங்கள் நம்பலாம்.